தாடியை அதாவது அழகுபடுத்துவதை பற்றிய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க.
தாடியை அதாவது அழகுபடுத்துவதை பற்றிய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க.
அதாவது தாடி ஒருத்தர் வளர்க்கிறாரு, வளர்க்கக்கூடியவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் அந்த தாடி வந்து அங்கங்களை நீட்டமாக இருக்காம, அதை அப்படி ஒரு விதமாக இருக்காம அதை கட் பண்ணி என்ன செய்யறாரு, தாடியை அழகுபடுத்திக் கொள்வதை பற்றிய சட்டம் என்னன்னு கேட்கிறாங்க.
அதாவது தாடி ஒருத்தர் வளர்க்கிறாரு, வளர்க்கக்கூடியவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் அந்த தாடி வந்து அங்கங்களை நீட்டமாக இருக்காம, அதை அப்படி ஒரு விதமாக இருக்காம அதை கட் பண்ணி என்ன செய்யறாரு, தாடி அழகுபடுத்திக் கொள்வதை பற்றிய சட்டம் என்னன்னு கேட்கிறாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கேள்வியை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கேள்வியை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
என்னென்ற ரசூலுல்லாஹ் ஜுஸ்ஸு அஷ்ஷவாரிப வஅர்குல் லிஹா வ காலிஃபுல் மஜூஸ், நீங்கள் அதாவது மீசையை கத்தறியுங்கள், தாடியை வளர விடுங்கள், மஜூசிகளுக்கு மாறு செய்யுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
என்ன ரசூலுல்லாஹ் வ காலிஃபுல் மஜூஸ், நீங்கள் அதாவது மீசையை கத்தறியுங்கள், தாடியை வளர விடுங்கள், மஜூசிகளுக்கு மாறு செய்யுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கிறாங்க.
இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கிறாங்க.
இப்ப இங்க தாடியை வளர விடுங்கள் என்று சொன்னா ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
இப்ப இங்க தாடியை வளர விடுங்கள் என்று சொன்னா ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
ஒன்று வெட்டவே வெட்டாதீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஒன்று வெட்டவே வெட்டாதீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது தாடியை வளருங்க அப்படின்னா தாடியை வளர்த்தல் என்பது அதுல அடங்கும்.
அடுத்தது தாடியை வளருங்க அப்படின்னா தாடியை வளர்த்தல் என்பது அதுல அடங்கும்.
அதுக்காக வேண்டி டச்சே பண்ணாதீங்க என்ற கருத்துல அதை புரிஞ்சு கொண்டோம்னா அது வந்து என்னது, நம்ம ஒரு தவறான புரிதலாகத்தான் நம்ம அதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
அதுக்காக டச்சே பண்ணாதீங்க என்ற கருத்துல அதை புரிஞ்சு கொண்டோம்னா அது வந்து என்னது, நம்ம ஒரு தவறான புரிதலாகத்தான் நம்ம அதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
உதாரணமாக பொதுவாக வளருங்கள் அப்படின்னு சொன்னாலே அதுல வந்து வெட்டாதீங்க என்று சொல்ற கருத்து என்ன செய்யாது, இருக்காது.
உதாரணமாக பொதுவாக வளருங்கள் அப்படின்னு சொன்னாலே அதுல வந்து வெட்டாதீங்க என்று சொல்ற கருத்து என்ன செய்யாது, இருக்காது.
இல்லாமாக்காதீங்க என்ற கருத்து தான் பெரும்பாலும் என்ன செய்யும், இருக்கும்.
இல்லாமாக்காதீங்க என்ற கருத்து தான் பெரும்பாலும் என்ன சொல்ற அளவிலான வளர்ப்பு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல வாரு.
சொல்ற அளவிலான வளர்ப்பு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல வாரது. எவ்வளோ வளர்ந்தாலும் சரி, அது பெரும்பிரலுக்கு வந்தாலும் சரி, வளர்க்கத்தான் வேணும் என்று அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லவில்லை.
எவ்வளோ வளர்ந்தாலும் சரி, அது பெரும்பிரலுக்கு வந்தாலும் சரி, வளர்க்கத்தான் வேணும் என்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லவில்லை.
இதை நாங்களாக சொல்லல.
இதை நாங்களாக சொல்லல.
இந்த ஹதீதை அறிவிக்கக்கூடிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருமே தாடியை வந்து ஒரு புடி பிடிச்சி என்ன செய்வாங்க, அதுக்கு மேல வந்து வெட்டுவாங்க.
இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருமே தாடியை வந்து ஒரு புடி பிடிச்சி என்ன செய்வாங்க, அதுக்கு மேல வந்து வெட்டுவாங்க.
தாடியை ஒரு பொடியை பிடித்து அதுக்கு மேல வெட்டுவாங்க.
தாடியை ஒரு பொடியை பிடித்து அதுக்கு மேல வெட்டுவாங்க.
இப்னு உமரும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வெட்டினதுனால வெட்டுங்க நாங்க சொல்லல.
இப்னு உமரும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வெட்டினதுனால வெட்டுங்க நாங்க சொல்லல.
அந்த ஹதீஸ மொழி அடிப்படையில கூட அப்படித்தான் நம்ம என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம்.
அந்த ஹதீஸ மொழி அடிப்படையில கூட அப்படித்தான் நம்ம என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம்.
அந்த மொழி அடிப்படையிலான புரிதலுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செயல்பாடுகள் என்ன செய்யுது, இன்னும் துணை செய்யுது.
அந்த மொழி அடிப்படையிலான புரிதலுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செயல்பாடுகள் என்ன செய்யுது, இன்னும் துணை செய்யுது.
அதான் நம்ம சொல்ல வரோம்.
அதான் நம்ம சொல்ல வரோம்.
அப்ப அவர்கள் ஒரு புடி பிடிச்சி வெட்டுறாங்கன்னா அதுக்கப்புறம் தாடி அவங்களுக்கு இருக்குது.
அப்ப அவர்கள் ஒரு புடி பிடிச்சி வெட்டுறாங்கன்னா அதுக்கப்புறம் தாடி அவங்களுக்கு இருக்குது.
எனவே வளர்த்தார்கள் என்பதில் என்னது, அவர்கள் முரண்படல.
எனவே வளர்த்தார்கள் என்பதில் என்னது, அவர்கள் முரண்படலை.
அதே போல வல் யக்லௌ தஃபஸஹும், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்னது, அவர்கள் வந்து வல் யக்லௌ தஃபஸஹும் தஃபஸஹும் சொல்லி வருது.
அதே போல வல் யக்லௌ தஃபஸஹும், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்னது, அவர்கள் வந்து வல் யக்லௌ தஃபஸஹும் தஃபஸஹும் சொல்லி வருது.
அவர்களுடைய அதாவது தஃபதுகளை என்ன முடி வெட்டுறது, களைகிறது, இது போன்றவைகளை அவர்கள் என்ன செய்து கொள்ளட்டும், களைந்து கொள்ளட்டும் என்று சொல்லி வரக்கூடிய அந்த குர்ஆன் வசனத்துக்கு பல நபித்தோழர்கள் வந்து தாடியை வந்து எனது அழகுபடுத்துவது என்று விளக்கம் கொடுத்திருக்கிறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
அவர்களுடைய அதாவது தஃபதுகளை என்ன முடி வெட்டுறது, களைகிறது, இது போன்றவைகளை அவர்கள் என்ன செய்து கொள்ளட்டும், களைந்து கொள்ளட்டும் என்று சொல்லி வரக்கூடிய அந்த குர்ஆன் வசனத்துக்கு பல நபித்தோழர்கள் வந்து தாடியை வந்து எனது அழகுபடுத்துவது என்று விளக்கம் கொடுத்திருக்கிறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
எனவே தாடியை பொறுத்த வரைக்கும் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் தாடியை ஒரு புடி பிடிச்சி வெட்டணும் அப்படின்னு சொல்றாங்க.
எனவே தாடியை பொறுத்த வரைக்கும் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் தாடியை ஒரு புடி பிடிச்சி வெட்டணும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப பக்கத்துல உள்ள மாணவர் கேட்கிறாங்க, அதாவது ஹதீஸ் வந்து ஆஃபு வருது, அதாவது நல்ல முறையில வளருங்கன்னு வருது, நீங்க வெட்ட அழகுபடுத்திக்கங்கன்னு சொல்றீங்களே என்று சொல்றதுக்கு அலி ஆஃபா உக ஆஃபா இப்னு உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அந்த அழகுபடுத்தி வளர்த்தார்களோ அப்படித்தான் வளர்த்தல் என்று சொல்லி அஹ்மது பின் ஹம்பல் என்ன செய்றாரு, விளக்கம் கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம்.
அப்ப பக்கத்துல உள்ள மாணவர் கேட்கிறாங்க, அதாவது ஹதீஸ் வந்து ஆஃபு வருது, அதாவது நல்ல முறையில வளருங்கன்னு வருது, நீங்க வெட்ட அழகுபடுத்திக்கங்கன்னு சொல்றீங்களே சொல்றதுக்கு அலி ஆஃபா ஆஃபா இப்னு உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அந்த அழகுபடுத்தி வளர்த்தார்களோ அப்படித்தான் வளர்த்தல் என்று சொல்லி அஹ்மது பின் ஹம்பல் என்ன செய்றாரு, விளக்கம் கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம்.
அதனால தாடி ஒரு மனிதன் வைத்திருக்கிறார் என்று சொல்கின்ற அளவுல அழகான நீண்ட அளவுல அமைப்புல தாடியை வளர்த்த பின்னால ஒரு புடியை நம்ம அளவாக கொள்ளலாம்.
அதனால தாடி ஒரு மனிதன் வைத்திருக்கிறார் என்று சொல்கின்ற அளவுல அழகான அவர் நீண்ட அளவு அமைப்புல தாடியை வளர்த்த பின்னால ஒரு புடியை நம்ம அளவாக கொள்ளலாம்.
அந்த அளவுக்கு மேல நம்ம வளர்ப்போம் என்று சொன்னால் என்ன, அதாவது அதை தவிர்த்துக் கொள்வது, அதில் அதை ஷோர்ட் பண்ணி கொள்வதில் மார்க்க ரீதியாக தடை இல்லை.
அந்த அளவுக்கு மேல நம்ம வளர்ப்போம் என்று சொன்னால் என்ன, அதாவது அதை தவிர்த்துக் கொள்வது, அதில் அதை ஷோர்ட் பண்ணி கொள்வதில் மார்க்க ரீதியாக தடை.